ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், நாளை கார்த்திகை செவ்வாய் பிரதோஷம், உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். இது சிவ வழிபாட்டிற்குரிய கார்த்திகை மாதத்தில் வருவது கூடுதல் விசேஷமானதாகும். செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரும் கார்த்திகை மாத பிரதோஷத்தில் எவ்வாறு விரதம் இருந்து எப்படி சிவபெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதை பற்றி பார்ப்போம். கார்த்திகை மாதத்தில் வரும் இரண்டாவது பிரதோஷம் டிசம்பர் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையான நாளை வருகிறது. இந்த நாளில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் அளவில்லாத நற்பன நற்பலன்கள் ஏற்படும். பொதுவாக கார்த்திகை மாதம் என்றாலே அது சிவபெருமானுக்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் பிரதோஷம் அனைத்து திங்கட்கிழமைகள், மாத சிவராத்திரி ஆகிய நாட்களில் சிவபெருமானை வழிபட்டால் சந்திர தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும். குறிப்பாக மன அமைதியும் நோய் இல்லாத ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் பிரதோஷ விரதம் மிகவும் சிறப்புக்கு உரியதாகும். அதிலும் இது முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் இணைந்து வருவது மிக மிக உயர்வானதாக கருதப்படுகிறது. சிவ பக்தர்கள் இந்த நாளை தவறவிடாமல் சில எளிய வழிபாடுகளை செய்வதால் சிவபெருமானின் அருளால் வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். இந்த நாளில் பிரதோஷ வேளையில் நடக்கும் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் நடக்கும் அபிஷேகத்திற்கு பால், தயிர், நெய், தேன் போன்ற உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அதற்கு பிறகு சிவபெருமானுக்கு வில்வ இலைகள் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். முக்கியமாக அன்றைய தினம் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ பூஜைகள் வழிபாடுகள் நிறைவடைந்த பிறகு நந்தியின் காதில் சென்று உங்களின் வேண்டுதலை மூன்று முறை சொல்லுங்கள். இப்படி செய்வதால் தொழில், வேலை, வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள தடைகள், கர்ம வினைகள் ஆகியவை நீங்கும். ராஜ யோகத்தின் பலனை முழுமையாக அடைய முடியும். குடும்பத்தில் தொடர்ந்து சண்டை சச்சரவுகள், தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, திருமணம், காதல் ஆகியவற்றில் தடை, நாகதோஷம், செவ்வாய் தோஷம், குழந்தையின்மை ஆகிய பிரச்சனைகளால் சிக்கி தவிப்பவர்கள் இந்த நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவதால் அவற்றில் இருந்து விடுபட முடியும். செவ்வாய்க்கிழமையில் வரும் கார்த்திகை பிரதோஷம் அன்று முழு உபவாசமாக இருந்து வழிபடலாம். முடியாதவர்கள் பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும்.
பிரதோஷமூர்த்தி ரிஷப வாகனத்தில் கோவிலை வலம் வந்த பிறகு சிவனையும் நந்தி தேவரையும் வழிபட்ட பிறகு அங்கு தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வீட்டில் வெற்றிலை தீபம் அல்லது சட்கோண தீபம் ஏற்றி வழிபடலாம். சிவபெருமானுக்குரிய மந்திரங்களையும் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையும் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபட வேண்டும். விரதமிருந்து மனமுருக வழிபாடு செய்து மந்திரங்கள் உச்சரித்த பிறகு நந்தியின் காதுகளில் சென்று உங்களின் வேண்டுதலை சொல்வதால் விரைவில் சிவபெருமானின் அருளால் அது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.